Hallelujah, praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்னைக்கு ஏசப்பா நமக்கு கொடுக்கிற வார்த்தையானது ஏசாயா அறுபத்தி ரெண்டாம் அதிகாரம் அதனுடைய மூன்றாம் வசனம். நீ கர்த்தருடைய கையில் அலங்காரமான கிரீடமும் உன் தேவனுடைய கரத்தில் ராஜமுடியுமாயிருப்பாய். ஆமென். இன்னைக்கு இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்க எல்லார்கிட்டையும் தாங்க ஆண்டவர் சொல்றாரு. என்ன சொல்றாரு? நீ கர்த்தருடைய கையில் அலங்காரமான கிரீடமும் உன் தேவனுடைய கரத்தில் ராஜமுடியுமா இருப்பாய் என்று. ஆமென். விசுவாசிக்கிறீங்களா? இன்னைக்கு நம்ம உலகத்துல வேணா நம்ம நம்ம சுத்தி இருக்கிறவங்களா இருக்கட்டும், நம்ம நேசிக்கிற பர்சனா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், நமக்கு நெருங்கினவங்கெல்லாம் என்ன சொல்லுவாங்க? நீ எதுக்குமே பிரயோஜனம் இல்லை, நீ ஒரு வேஸ்ட் ஃபெல்லோ, உன்னால எதுக்கு, உன்னால என்னதான் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நிந்திக்கிறாங்க இல்லையா? என்னை இப்படிலாம் பேசுறாங்க, என்னை அற்பமா நினைக்கிறாங்க அப்படின்னு கவலைப்படுறீங்களா? அது குறித்துலாம் கவலையே படாதீங்க. அவங்க நம்மளை எப்படி பார்த்தாலும் நம்ம தேவனோட பார்வை எப்படி இருக்குது அப்படின்னா, அவர் நம்மளை விசேஷித்தமானவர்களா, விசேஷித்தமானவனா, விசேஷித்தமானவளா தான் பாக்குறாரு இல்லையா? மனுஷன் பார்க்குற பார்வை வேறு, ஆனா கர்த்தருடைய பார்வைங்கிறது வேறு இல்லையா? மனுஷன் வந்து என்னத்தை பார்ப்பான்? முகத்தை தான் பார்ப்பான். ஆனா ஆண்டவர் தான் இருதயத்தை, உள்ளத்தை பார்க்குறாரு. அவர் சொல்றாரு, உன்னை யாரு வேணா தூக்கி எறிஞ்சிருக்கலாம், உன்னை எப்படி வேணா தள்ளி இருக்கிறலாம், உன்னை நிந்திச்சிருக்கலாம், உன்னை அவமானமா பேசியிருக்கலாம், என்ன வேணா சொல்லியிருக்கலாம், உன்னை கேலி கிண்டல் என்ன வேணா பண்ணிட்டு போட்டோம், கவலைப்படாத. நான் உன்னை அப்படி பண்ணனா? நான் இன்னும் உன்னை நேசிச்சுட்டு தானே இருக்கேன், இன்னும் நீ என்னோட கரத்துக்குள்ளதான் இருக்கிற, நீ என்னோட கரத்துல அழகான கிரீடம் அப்படின்னு சொல்றாரு. என்னோட கரத்துல நீ அலங்கார கிரீடம், நீ அலங்காரமான கிரீடம், நீ என்னோட கரத்துல ராஜ முடியுமா இருக்கிற அப்படின்னு சொல்றாரு. நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை, ஏதாவது தோல்வி வந்துச்சுன்னா பிசாசு வெட்கப்படும்படியா சொல்லுங்க, நான் ஆண்டவரோட கரத்துல இருக்கிறேன், நான் தேவனுடைய பிள்ளை அப்படின்னு சொல்லுங்க. இன்னைக்கு வேணா நம்ம வந்து அலங்கோலமா இருக்கலாம், நம்ம நிலைமை வந்து அலங்கோலமா இருக்கலாம், ஆனா நம்மளை அலங்கரிக்கிறதுக்கு ஒருவன் உண்டு. விசுவாசிக்கிறீங்களா? நம்மளை அலங்கரிக்கிறதுக்கு, நம்மளை அழகுபடுத்துவதற்கு இயேசு என்கிற நம்முடைய தகப்பன் உண்டு. அவரை மட்டுமே நம்புங்க. அவர் தான் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்றாரு, நீ என்னோட கையில அலங்காரமான கிரீடம், அதை மறந்துடாத, நீ என்னோட பிள்ளை, நீ என்னோட மகன், நீ என்னோட கையில அலங்காரமான கிரீடம், நீ என்னோட கரத்துல ராஜ முடியுமா இருக்க, என்னோட அன்பு எப்பவுமே உனக்குள்ள இருக்குது, யார் என்ன பேசினாலும் கவலைப்படாத, நீ என் கரத்துல இருக்கப்பா அப்படின்னு உங்களை பார்த்தாங்க சொல்றாரு. அதே சந்தோஷத்தோட ஆண்டவரை நோக்கி பார்ப்போமா? கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.